Welcome to South Indian Cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சிம்பிளாக பச்சை பயிர் வச்சு பாயாசம் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். எப்பவுமே வந்து பால் பாயாசம், பருப்பு பாயாசம் பண்ணாத இந்த மாதிரி பச்சை பயிர் வச்சு பாயாசம் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ஆப்ஷனுங்க இது. இப்போ இதை செய்யறதுக்கு வந்து நான் முக்கால் பவுல் வந்து பச்சை பயிர் எடுத்திருக்கேன். நீங்கள் டம்ளரில் கூட அளவு எடுத்துங்க. இப்போ இதை வந்து ஒரு பேனில் சேர்த்துட்டு லைட்டாக கலர் மாறி வரட்டும். அது வரைக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே இதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டுக்கு இப்போதைக்கு நல்லா வித்தியாசம் தெரியுது. இப்போ வந்து இது அப்படியே வந்து ஒரு குக்கரில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம முக்கால் கப் பச்சை பயிறு எடுத்தோம். இப்போ நான் ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துட்றேன். இப்போ தண்ணி சேர்த்துட்டு ஆறுலேருந்து ஏழு விசில் விட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் இது நல்லா குழஞ்சி வெந்து வரும். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா பொடி பொடியாக நறுக்குனேன் தேங்காய் வந்து இதோடு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காவாக சேர்த்துங்க. அப்போ தான் வந்து இது பாயாசத்தில் சேர்க்க சொல்ல ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது லைட்டாக வந்து கலர் மாறி வரட்டும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வந்திருக்கு. இப்போ இதை வந்து வேற ஒரு பவுலில் வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ அதே பேனில் வந்து ஒரு கப் அளவு ஜாகரி பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ அதே கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துங்க. இப்போ இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் கட்டி வெல்லம் எடுத்தால் வந்து நல்லா கரைச்சிட்டு வடி போட்டு சேர்த்துங்க. இப்போ இதோடு வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் சேர்த்துருங்க. இப்போ நம்ம வேக வச்ச பச்சை பயிரை வந்து ஒரு மேஷர் வச்சு இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணிட்டு சேர்த்துங்க. அப்படியே சேர்த்துறாதீங்க, இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சிருக்கணும். இப்போ இதை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு வந்து நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ நம்மளுக்கு ஸ்வீட் வந்து என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக வந்து சால்ட்டு சேர்த்துங்க. நம்ம பச்சை பயிர் வேக வைக்க சொல்ல கூட சால்ட்டு சேர்க்காததான் வேக வச்சுருக்கோம். இப்போ இது நல்லா கொதிக்கிட்டோம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ நான் காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து ஒரு கப் அளவு சேர்த்துக்கிறேன். இப்போ நான் எல்லா அளவுமே பச்சை பயிர் எடுத்த கப்பில் தாங்க நான் அளவுகள் எல்லாமே சொல்லிகிட்டு இருக்கேன். இப்போ நான் ஒரு கப் பால் சேர்த்துருக்கேன். இப்போ பால் சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கிட்டேங்க. இப்போ ரெண்டு நிமிஷமாக வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்குது. இப்போ திக்னஸ் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இது ஆறுச்சுன்னா இன்னும் திக்காகும். இப்போ வந்து நம்ம வறுத்து வச்ச தேங்காய் சேர்த்துடலாம். இப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் துருகி வச்ச தேங்காய் கூட அப்படியே சேர்க்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ தேங்காய் சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்கிட்டோம். இன்னும் நல்லா திக்காக வருங்க. இப்போ ரொம்ப சிம்பிளாக வந்து பச்சை பயிர் வச்சு பாயாசம் ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்கோம். இந்த பாயாசம் வந்து குழந்தைங்களுக்கு வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இதில் நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வர தாராளமாக சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம South Indian Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்படியே ஆளுன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.